வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 24/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோக்குள்ளே வர்றீங்கன்னா நம்ம சேனலை பதிவு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் பார்க்குறேங்க. அதுபோக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் விலை சற்று திருப்பூரில் உயர்வுங்க. விலைவாசி உயர்வு, வரத்து குறைவுங்க. 15 கிலோ கொண்டா போய் அதிகபட்ச விலையை 750க்கு பருவட்டு மிளகாயும், மீடியம் சைஸ் 500 டு 550க்கும், நச்சுப்பொடி 400க்கும் விற்பனையாச்சுங்க. முருங்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருந்தால் முருங்காய் கொண்டு வரது கொஞ்சம் குறைச்சிக்குங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் தற்போதைக்கு குறைச்சிக்குங்க. முருங்காய் விலை ஒரு கிலோ 150 ரூபா மட்டும்தானுங்க. மற்ற 300 உடச்சர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை நல்லா விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 500 டு 800 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100, 200, 300ங்க. ஒரு கிலோ 10 டு 15ங்க. சுரைக்காய் விலை கடும் வீழ்ச்சி. 15 கிலோ கொண்ட பந்தல் காயே பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா தானுங்க. தரை கட்டுக்கள் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ 7 டு 10, 12 ரூபாய்ங்க. பாகற்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300, 400ங்க. அதே 25 கிலோ கொண்ட போய் 500, 600ங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 400, 500ங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்துன்னா அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400க்கும் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் 600க்கும் செகண்ட் குவாலிட்டி 300க்கும் ஒரு கிலோ 10 டு 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஹோல்சேல் ப்ரைஸில் 100 ரூபா தானுங்க. தக்காளி விலை திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று உயர்வு, வரத்து குறைவு. 15 கிலோ கொண்ட பந்தல் தக்காளி அதிகபட்ச விலையாக 900 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சாகோ முதல் தர தக்காளி முதல் பொரிப்பு, இரண்டாம் பொரிப்பு, மூன்றாம் பொரிப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கேட்டகரி வந்துருங்க. சாகோ தக்காளி 700 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மதன் 700, 750ங்க. இதே செகண்ட் குவாலிட்டி 5 உரிப்பு, 6 உரிப்பு, 7 உரிப்பு, 8 உரிப்பு பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி 600, 650ங்க. நச்சுப்பொடி மீடியம்லாம் பார்த்தீங்கன்னா 250, 300 ரூபாயிலேருந்து போகுதுங்க. அதிகபட்ச விலை 800 ரூபா சாகோ தரை வர தக்காளிங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு 5 டு 10, 12 ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 10ங்க. முட்டைக்கோஸ் அதிகபட்ச விலையாக 40 மூட்டை 400, 500ங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி 45ங்க, செகண்ட் குவாலிட்டி 25ங்க. கேரட் பார்த்தீங்கன்னா தெளிவான முதல் தர ஃபஸ்ட் குவாலிட்டியே 40 ரூபா, 50 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி 30ங்க. வெட்டு கேரட் 20 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 மூட்டை 600 டு 800ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ 20 ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை கிலோ 40, 50ங்க.
நெல்லிக்காய் ஒரு கிலோ சில்லறை விற்பனை 40 டு 60ங்க. பப்பாளி பழம் ஹோல்சேல் ப்ரைஸ் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150ங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 டு 60 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டையாக இருந்தால் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க. 650, ஒரு சில வெண்டை 700ங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி சுமாருக்கு வெண்டைக்காய் வந்து வரத்து அதிகமாகி கொஞ்சம் விலைவாசி ஸ்லோவாகிடுச்சுங்க. இன்று 15 கிலோ கொண்ட டாப் குவாலிட்டி 700, செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி 400 500லேருந்து விற்பனையாச்சுங்க. கொத்தாவரங்காய் இல்லை சீனி அவரைக்காய்மாங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 டு 600 ரூபா வரைக்கும் கொத்தாவரம் விற்பனை ஆச்சுங்க. கொத்தாவரங்காய் விலை எனக்கு குறைவுங்க. கத்திரிக்காய் விலை படு வீழ்ச்சிங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட சிம்ரன் டாப் குவாலிட்டி 300 ரூபா தானுங்க. பவானி 20 கிலோ கொண்ட பை 400 டு 600 700 ரூபாய்ங்க. பவானி காயும் வீழ்ச்சி தானுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி 30 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வரத்து குறைவு தானுங்க. இருந்தாலும் மழை காரணமாக வியாபாரம் சில்லறை விற்பனை கடைகளில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருப்பதனால திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காய விலை கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத நிலைமையில் இருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட பற்றை பழைய வெங்காயம் அதிகபட்ச விலையை 1200 300 விற்பனையாக இருக்குதுங்க. புதுக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 700 800 900ங்க. புதுக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரடி மண்ணுட்டு வர்றதுனால புதுக்காய் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் பெருசாக வாங்குறது இல்லைங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கிலோ பட்டறை வெங்காயம் அதிகபட்ச விலையாக 55 60 ரூபா வரைக்குமே வாங்குறாங்க. 60 ரூபாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் தரம் கலர் நல்லா பெருவிட்டு இருந்தால் தான் வாங்குவாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் விலை கடும் வீழ்ச்சிங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 3-4 ரூபாய்ங்க. மார்க்கெட்டில் 50 கிலோ மூட்டை 200 டு 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் விலை ரொம்ப சரிவுங்க. பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் வரத்து ரொம்ப கம்மிங்க. பூசணிக்காய் இருந்த விவசாயிகள் பூசணிக்காய் கொண்டு வாங்க. 40 கிலோ மூட்டை குறைஞ்ச வச்சா 500 600 விற்பனை ஆகுங்க. காலிஃப்ளவர் வரத்து அதிகம். 15 பூ கொண்ட மூட்டை 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா 3 டைப்பாக சொல்லாங்க. நச்சு பொடி, மீடியம், பருவட்டுங்க. நச்சு பொடி 10 டு 15ங்க. மீடியம் 20 டு 28ங்க. பெருவட்டு 28 டு 34 35 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உரிச்ச மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா 70 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க ஒரு கிலோ. சுண்டைக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய் தற்பொழுது திருப்பூர் மாவட்டத்துக்கு வரத்து கிடையாதுங்க. கோவக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் 25 கிலோ கொண்ட போய் 500 ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை கடையில் 35 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் கொய்யா பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை ஏறுமா, இந்த விலை எத்தனை நாள் நீடிக்குன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தக்காளி விலை இன்னும் ஒரு மாதங்களுக்கு குறைய வாய்ப்பு கிடையாதுங்க. வெளியில் எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து குறைஞ்சிருச்சுங்க. உனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு மாதத்துக்கு விலை குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. விலை நிலச்சி நிற்கிங்க. இருக்கிற விவசாயிகள் தக்காளி செடி பராமரிங்க. நன்றி, வணக்கம்.